தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annammal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Grown
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
டான்ஸ்லாம் நல்லா இருக்கு அப்படின்னோடனே எனக்கு அப்படியே பறக்க ஆரம்பிச்சிட்டேன். Because நம்மளோட இன்ஸ்பிரேஷனே சிம்ரன் மேம் தான். ஸோ அவங்க அப்படி சொல்லவும் எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு சிம்ரன் அண்ட் விஜய் அந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் என்ன நினச்சேன்னா, ஓகே விஜய் சிம்ரன் மேம் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போல. ஸோ அப்போ டான்ஸ் ஆடுறதுக்கு கூப்பிடல, அப்போ வந்து ஆங்கரிங் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. நான் ஆக்சுவலி சொன்னேன், மேம் எனக்கு ஆங்கரிங்கே தெரியாது, நான் எனக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை மேம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை I trust you. அவங்க தான் எனக்கு டீச் பண்ணாங்க எப்படி லேஷஸ் வைக்கணும், என்ன மாதிரி லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணணும், ஹேர் ஸ்டைல்ஸ் எப்படி பண்ணணும். ஒரு வாட்டி I remember I didn't bring my heels. அப்போ வந்து மேம் அவங்களோட காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சுன்னா ஏழு மணி வரைக்கும் சமைப்பேன். அவங்க போவாங்க chuck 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 dish touch touch, அவ்வளோதான் அவங்களோடது குயிக்காக. எனக்கு அவங்க அவங்க பண்ணுற பராத்தா ரொம்ப பிடிக்கும்.
ஓ! வீட்ல அவங்களே தான் குக்கிங் எல்லாமேவா?
ஐ நான் ஒரு வாட்டி வீட்டுக்கு போனப்போ she
but இப்ப ரீசென்ட்டா ஒரு அவார்ட் ஃபங்ஷன்ல வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்ட்ரஸ் வந்து, என்ன நீ இந்த மாரியான ஒரு டப்பா கேரக்டர்ஸ்லாம் பண்ற?
இல்லை ஆக்சுவலி அது வந்து அவங்களுக்கு நிஜமாலே ஹர்ட் ஆயிடுச்சு. அது சொன்னாங்க, அது ஆஃப் ஸ்க்ரீனில் சொன்னாங்க. அது வந்து
சண்டைகள் அது மாரிலாம் வந்திருக்கா? இப்ப ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளலாம் அந்த ஒரு சண்டை ஏன் உங்களுக்கும் மேம்க்கும்?
யாருக்கு எனக்கும் மேமுக்குமா? அடி பாவி,
இல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல.
ஆ அப்படி சொல்லி கறக்குற நீ என்ன?
அப்படி சொல்லி கறக்கல. அப்படிதான்.
ஸோ அவங்களுக்கு அதுதான், அவங்க ஏன் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற கோபம் தான் அவங்களுக்கு. இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போயிட்டாங்களே, அவ்வளோ ஒரு ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன், ரொம்ப பீக்கில் வந்து she is emotionally very strong. Yeah, அவ்வளோ சீக்கிரம் அவங்க அழுது பார்க்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் அவங்க கோவப்பட்டு பார்க்க முடியாது. She is.
Hello all. So இன்னைக்கு என் கூட இருக்கிறவங்கள பத்தி சொல்லணும்னா, ஆ இவங்களோட பிரசன்ஸ் எல்லா இடத்துலயுமே இருந்துட்டே இருக்கும்னு சொல்லலாம். எஸ், actress anandhi நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்.
ஹலோ வணக்கம், எப்படி?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
<laughs> Yeah yeah.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்ல, but I'm keep following you. நல்லா பண்ணிட்டு இருக்கியா?
Really? Oh thank you, thank you.
நல்லா பண்றீங்க.
Okay. So எப்படி மேம் போயிட்டு இருக்கு? இப்ப கரண்ட்டா என்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இனி உங்களோட அப்டேட்ஸ் வந்து எங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
அப்டேட்ஸா என்ன தெரியுமா, இப்போ நம்ம எதனா ஒன்று சொன்னோம்னா திடீர்னு அது நடக்கலைன்னா நமக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதனால தான் நான் சொல்றது இல்லை, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. பட் ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு, சினிமா மூவிஸ்லாம் போயிட்டு தான் இருக்கு.
ஸோ உங்களோட போஸ்ட்டுமே நான் பார்த்துருந்தேன். ஸோ ஒன் டே ஷூட்டாக தான், ஒன் டே ஸ்கெடியூல் தான் இது போச்சுன்னுட்டு. அண்ட் எல்லாருமே அது வந்து நார்மலாக வாய் வார்த்தையில சொல்லுவாங்களே தவிர, பட் நீங்கள் அது ஒரு போஸ்ட்டாக மென்ஷன் பண்ணி, அது மூவி ரிலீஸ் ஆன அன்னைக்கும் மறுநாளும் நீங்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருந்தீங்க. ஸோ என்ன ஆச்சு? ஏன் உங்களோட அப்பியரன்ஸ் எங்களால் பார்க்க முடியல?
இல்லை அது நம்ம தப்பால ஒன்றும் போடல. ஆக்சுவலி என்னன்னா நம்மளோட சீன்ஸ் வர வேண்டியது, பட் ஆக்சுவலி அவங்க ஸ்டோரி மாற்றிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் விட்டாச்சு. அதுக்கப்புறம் திருப்பியும் அதெல்லாம் வந்ததுன்னு நினைக்கிறேன் படங்கள்ல. சரி ஓகே, அதுவும் ஓகே தான், நமக்கு தேவை பேமெண்ட் வந்துருச்சு, ஓகே தான்.
ஏன் அதையுமே நீங்க மென்ஷன் பண்ணீங்க.
ஆமாம், அது வந்துருச்சு, சரி அது வரைக்கும் ஓகே. என்ன நேராக சொல்லியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. But it's okay, no problem. ஏன்னா இது நடக்கும், எல்லா இடத்துலையுமே இது நடக்கும், கீப் கோயிங். பட் இன்னும் இது ஒன்று மட்டும் இல்லைல்ல, இன்னும் நிறையா இருக்குல்ல, ஸோ பார்க்கலாம்.
ஸோ அதில் ஆக்சுவலாக வந்து ஜிவிஎம் சார் கூட நீங்க பேர் பண்ணியிருக்கணுமா அந்த போர்ஷனா?
ஆ ஆக்சுவலி அப்படி தான் நான் ஷூட் பண்ணாங்க, ஜிவிஎம் சாரோட பேர் மாதிரி ஷூட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அவர் பிஸியாக இருந்தார். ஸோ அதனால் நெக்ஸ்ட் ஸ்கெடியூலில் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் I didn't get a call back. அதுக்கப்புறம் ஸ்டோரியெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சரி ஓகே, அண்டர்ஸ்டுட்.
சரி. ஸோ அண்ட் நாங்கள் இதை பற்றி நான் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். Ten years friendship with Simran ma'am. Oh my God, அதை நான் பார்க்கும்போது டென் இயர்ஸா டென் இயர்ஸ் ஒன்றா இருக்காங்களா, வாவ் சூப்பர்ல. ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது ஒரு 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 டூ கேர்ள்ஸ் இவ்வளோ லாங்காக ஒரு ஒன் டிகேட் இல்லையா, ஒன் டிகேட்க்கு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது it's a big thing. So எப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சுது?
ஃப்ரெண்ட்ஷிப் ஆரம்பிச்சது வந்துட்டு டான்ஸ் ஷோ, அதில் தான் நாங்கள் கனெக்ட் ஆனோம் ஆக்சுவலி. அப்போ வந்து ஜீ தமிழில் டான்ஸ் தமிழா டான்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து மேம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் வந்து ஜோடி நம்பர் ஒன் ஆடிட்டு இருக்கேன். அந்த டைமில் எனக்கு மேமோட ஆஃபீஸ்லேருந்து கால் வந்துச்சு. அப்புறம் என்கிட்ட மேம் பேசினாங்க. பேசும்போது what she told was, இல்லை ஆனந்தி நீங்கள் வந்து எங்களோட இதில் பண்ணணும், ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சிருக்கோம் பண்ணணும். நான் நினச்சேன் ஃபஸ்ட் சரி டான்ஸ் ஷோக்கு டான்ஸ் ஆட கூப்பிட்றாங்க போல இருக்கு, ஆனால் ஆல்ரெடி நம்ம வந்து விஜய் டிவியில் ஆடிட்டு இருக்கோமே, எப்படி நம்ம ஜீ போக முடியும் அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. இருந்தாலும் மேம் கூப்பிடுறாங்கல்ல, ஸோ நேராவது போய் ஒரு வாட்டி நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இப்போ ஏவிஎம்ல இருந்தாங்க, ஏதோ ரெக்கார்டிங்கில் இருந்தாங்க. ஸோ நேராகவே போய் பார்த்தோன்னா ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அந்த தாம் தூம் அலப்பறையெல்லாம் இல்லாமல் அப்படியே ஜாலியாக வந்து பேசினாங்க. டான்ஸ்லாம் நல்லா இருக்கு அப்படின்னோடனே எனக்கு அப்படியே பறக்க ஆரம்பிச்சிட்டேன். Because நம்மளோட இன்ஸ்பிரேஷனே சிம்ரன் மேம் தான். ஸோ அவங்க அப்படி சொல்லவும் எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், மேம் நீங்கள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன், நானே உங்களை பார்த்து தான் காப்பி அடிச்சேன்,
ஓகே, பெருந்தன்மையா ஒத்துக்கிட்டீங்க.
ஏதோ பண்ணிட்டு இருக்கேன். இல்லை நான் சொல்லிடுவேன்.
Okay okay.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு சிம்ரன் அண்ட் விஜய் அந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போல்லாம் வந்து துள்ளாத மனமும் துள்ளும், that was my favourite film. அந்த ஜோடியாவும் சூப்பராக இருப்பாங்க. அண்ட் பேக் டு பேக் பிரியமானவளேயும் வந்துச்சு. நான் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் என்ன நினச்சேன்னா, ஓகே விஜய் சிம்ரன் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் போல அப்படியெல்லாம் நான் நினச்சிருக்கேன். ஏன்னா அந்த தாலி கட்டுற போஸ்டர்லாம் இருக்கும்ல பிரியமானவளேல, ஸோ அது எங்கள் வீட்டிலலாம் இருக்கும், வந்திருக்கு. ஸோ நான் அதெல்லாம் பார்ப்பேன். மேம் மேம் வந்து நார்த் இந்தியன், பட் அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஆனால் அந்த லிப் சிங்க்லேருந்து அந்த தமிழ் புரிஞ்சுக்கிட்டு அவங்க நடிப்பாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன ஒரு விஷயம். ஏன்னா மற்ற நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், பட் அது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி ஒரு டூ மச் ஆஃப் டெடிகேஷன்.
She puts in lot of dedication. So எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. அதனால எனக்கு டான்ஸ் தான் இவங்கள மாதிரி ஆடணும்ப்பா, என்ன ஒரு டான்சர், ஒன்லி ஒன் சிம்ரன், வேற யாருமே கிடையாது. இருந்தாலும் நமக்கு வந்து மேம் ஒரு என்ன சொல்ல வெல் விஷர் மாதிரி. அப்போ சரி அவங்கள மாதிரி நம்ம வந்து ஹிப் மூமெண்ட்ஸ் பண்ணணும், அந்த மாதிரி தான் நான் சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்தேன். ஸோ அதெல்லாம் மேம் கிட்ட சொல்லும்போது மேமே வந்து really oh that's so nice, நீங்களும் நல்லா ஆடுறீங்க அப்படின்னு சொல்லி தான் we started அந்த டைமில். ஸோ அப்போ டான்ஸ் ஆடுறதுக்கு கூப்பிடல, அப்போ வந்து ஆங்கரிங் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. So that was my first anchoring. நான் ஆக்சுவலி சொன்னேன், மேம் எனக்கு ஆங்கரிங்கே தெரியாது, நான் எனக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை மேம் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை I trust you, உனக்கு அந்த டேலண்ட் இருக்குது, நீ நீ வந்து பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So the way she motivates me, encourages மீனோ, அது வந்து it's really high. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நாங்கள் அந்த செட்டில் மேக்கப் போடும்போது she use to அவங்க தான் எனக்கு டீச் பண்ணாங்க எப்படி லேஷஸ் வைக்கணும், என்ன மாதிரி லிப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணணும், ஹேர் ஸ்டைல்ஸ் எப்படி பண்ணணும். ஒ ஒரு வாட்டி I remember I didn't bring my heels. அப்போ வந்து மேம் அவங்களோட ஹீல்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு போடும்போது ரொம்ப ஹைட்டாக இருக்கும், இப்படி வேற இருக்கும், நடந்தால் இப்படி போகும், எனக்கு பேலன்ஸே கிடைக்காது. அப்போ நான் மேம் கிட்ட சொன்னேன், மேம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி மேம் இதெல்லாம் போட்டு போகிறீங்க அப்படிங்கும்போது, practice, just practice, you can do it. So அது எல்லாமே அவங்க நம்ம ஏதாவது லோவாக இருக்கும்போது கூட you can do it, உனக்கு அந்த திறமை இருக்குது, நீ வருவ, ஒரு நாள் வருவ, கன்சிஸ்டன்சியாக இரு, இது மட்டும் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்கே பார்த்தாலும் சரி, ஏதாவது ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸில் பார்த்தாலும் சரி, அந்த மாதிரி. She is very close to me அப்போலேருந்து.
நீங்களும் டூ சில்ட்ரனுக்கு வந்து மதர், அவங்களும் ஒரு டூ சில்ட்ரனோட மதர். ஸோ அந்த டைம்ல நம்ம வந்து நம்மளோட பசங்களை பத்தி ஷேர் பண்ணிக்கிறது அதெல்லாமே இருந்திருக்கும். மேமுமே அவங்களோட ஃபங்க்ஷன்ல வந்து ஐ மீன் என்னோட அவார்ட் ஃபங்க்ஷன் எங்க போனாலுமே அவங்களோட பசங்களோட ப்ரெசன்ஸுமே இருக்கும் அதுல. ஸோ ஹஸ் அ மதரா சிம்ரன் மேம் எப்படிப்பட்ட ஒரு நபர்?
<laughs> சிம்ரன் மேம் எப்படிப்பட்ட அம்மா இல்லை, லைக் நான் பார்க்கும்போது எப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ இப்போ நான் பார்க்கும்போது வளர்ந்துட்டாங்கல்ல எல்லாருமே. நான் இப்போல்லாம் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஏதாவது ஸ்டோரி டிஸ்கஷன் அந்த மாதிரி வீட்டுக்கு போவோம். போகும்போது மேம் பார்த்தா அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து நான் அம்மா, நான் சொல்கிறத கேளு அந்த மாதிரி கிடையாது. எப்படினாலும் பையனுக்கு பதி பத்தொம்போது வயசு ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு பையனுக்கு. So she's she's not that strict. ஆனால் சில விஷயங்கள் வந்து கரெக்டாக படிக்கணும், சாப்பிடணும், அந்த விஷயங்கள் மட்டும் அவங்க இது பண்ணுவாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட பேரண்டிங். நானே வந்து கற்றுக்குவேன் அவங்க கிட்ட இருந்து, இந்த மாதிரி பேரண்டிங் பண்ணணும். ரொம்ப நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் வீட்டில், பயங்கர கோவம் வரும் எனக்கு. நான் மேம் மேம் இப்போ குக் பண்ணுறாங்கன்னா அதை நோட் பண்ணுவேன். நான்லாம் செம்ம சோம்பேறி. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சுன்னா ஏழு மணி வரைக்கும் சமைப்பேன். பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெண்டும் சேர்த்து சமைச்சு வச்சிருவேன் ஏர்லி மார்னிங் டெய்லி. ஸோ கிட்ஸ்க்கு பேக் பண்ணுறது, ஹஸ்பண்டுக்கு பேக் பண்ணுறது.
அவங்க போவாங்க, chuck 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 dish touch touch அவ்வளோதான் அவங்களோடது. குயிக்காக பண்ணுவாங்க. நான் மேம் எதனா ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு பார்க்கறதுக்குள்ளே முடிச்சிருவாங்க சமையல். Five minutes only she stand in kitchen. ஆனால் she cooks, சூப்பராக குக் பண்ணுவாங்கயா. எனக்கு அவங்க அவங்க பண்ணுற பராத்தா ரொம்ப பிடிக்கும். அது அப்படியே மடிச்சு மடிச்சுலாம் பண்ணுவாங்க.
ஓ! வீட்ல அவங்களே தான் குக்கிங் எல்லாமேவா?
ஐ நான் ஒரு வாட்டி வீட்டுக்கு போனப்போ she actually cooks for me. எனக்கு குக் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே வா, நீ வா உட்காரு சாப்பிடு. எப்போ வீட்டுக்கு போனாலும் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி is too good. எத்தனை பேர் அது பண்ணுவாங்க அப்படின்னு தெரில. I am actually blessed, touch. நான் நான் எப்போ அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்க கையால் சமைச்சு she gives me. My favourite is fish. அவங்க எனக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் பராத்தா, that key paratha. அதான் சொல்கிறேனே, அது வந்து மடிச்சு மடிச்சு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். நானும் பல வருஷமா சப்பாத்தி சுடுறேன், எனக்கு வரவே வராது. ரவுண்டாகவும் வராது, ஸ்கொயராகவும் வராது. அது அழகாயிடா இப்படி தேய்ப்பாங்க. இப்படி வச்சு அதில் அப்படியே கீ இருக்கும். கீ ப்ரஷ் பண்ணிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதை அப்படி வச்சுட்டு இப்படி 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 மடிப்பாங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே அப்படி போடுவாங்க. திருப்பி அப்படி சுட சுட தான் எல்லாமே. பக்கத்தில் நின்று பஃபே நான்லாம் கேட்பேன், மேம் மேம் கொடுங்க மேம், எப்போ மேம் நீங்கள். அது எப்படின்னா அப்படி பிக்கும் போதுல அப்படியே லேயர் லேயராலாம் வரும். She loves my rasam. நான் ரசம் சமைச்சா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ போனாலும் அனந்தி ரசம் வேணும் அப்படின்னுவாங்க. So so sweet. எ எதனால் எனக்கு வந்து அந்த ரசம் நான் சொன்னேன் அப்படின்னா, என் ஹஸ்பண்டுக்கு நான் வைக்கிற ரசம் பிடிக்கவே பிடிக்காது.
ஓகே. என்ன அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு. ம்.
அதனாலேயே நான் வந்து சிம்ரன் மேம் ரசம் அப்படி அவங்க சாப்பிடும்போது ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. அப்படி சாப்பிடும்போது உம் என்ன ரசம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுப்பாங்க. ஸோ அப்பவே நமக்கு ஒரு ஹாப்பியா இருக்கும்.
ஆல்ரெடி சிம்ரன் மேம் வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோரே மதர் கேரக்டர் வந்து பண்ணிட்டாங்க. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்ட்ரஸ் வந்து என்ன நீ இந்த மாதிரியான ஒரு டப்பா கேரக்டர்ஸ்லாம் பண்ற அந்த மாதிரிலாம் சொல்லி அது ஒரு சின்ன ஒரு ஒரு இஷ்யூ மாதிரி ஆச்சு. ஸோ அதை பற்றி மேம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா? ஏன்னா நம்ம அப்போ நடிச்சாலும் இப்போ நடிச்சாலும் சிம்ரன் சிம்ரன் தான், கரெக்டா? யா. பட் ஆனால் அது அவங்க பர்ஸ்ட் அவுட் ஆகி அந்த இடத்துல அவங்க சொல்லணும், அதை வந்து பதிய வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் அது வந்து மேம் சொன்னா
இல்ல ஆக்சுவலி அது வந்து அவங்களுக்கு நிஜமாலே ஹர்ட் ஆயிடுச்சு. அது சொன்னாங்க, அது ஆஃப் ஸ்க்ரீன்ல சொன்னாங்க. அது வந்து ஆன் ஸ்க்ரீன்ல பர்பஸாக சொல்லணும்லாம் கிடையாது. It automatically came. அது ஆக்சுவலி ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ யாராக இருந்தாலும் அது ஹர்ட் ஆயிடுச்சுங்கும் போது இப்போ அந்த இடத்துல இருந்து பார்த்தா தானே தெரியும். Because she's put in lot of hard work. இல்லை ஒரு வந்து ஹீரோ ஹீரோயின்ங்கிறது மட்டும் ஒரு படம் கிடையாது. ஆக்சுவலி கதை இருக்குது, கதை சுற்றி அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய படங்கள் எடுத்து பாருங்களேன், அப்படி தான் இருக்கும். ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் த்ரூ the film வரும். அவங்க தான் வந்து ட்விஸ்ட்டு, ஒரு ட்விஸ்ட் கொடுப்பாங்க படத்தில், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சிம்ரன் மேம் பண்ண கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it will not be like ஒரு கிளாம் டாலோ இல்லை வந்து சாங்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க. சாங்ஸ்க்கு ஆப்வியஸ்லி எல்லாருமே வந்து கிளாமராக பண்ணுவாங்க. பட் இவங்க வந்து கேரக்டர் அந்த ஸ்கிரிப்ட் அவ்வளோ சூப்பராக செலக்ட் பண்ணுவாங்க. எனக்கே வந்து ஆச்சரியம், எப்படி நீங்கள் ஒரு துள்ளாத மனம் துள்ளும் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறீங்க, எப்படி நீங்கள் கன்னத்தில் முத்தமிட்டால் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறீங்க. எனக்கு அப் அந்த டைமில் ஷாக்கு. ஏன்னா வந்து அவங்கெல்லாம் ரொம்ப பீக்கில் இருந்த டைம். அப்போ வந்து ஒரு அம்மாவா ஒரு கன்னத்தில் முத்தமிட்டால்ங்கிற ஒரு படம் எப்படி பண்ணாங்கன்னு யோசிக்கும் போது அப்போ மணிரத்னம் சார் அண்ட் அந்த ஸ்கிரிப்ட் இல்லையா, அவங்க எப்படி காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அண்ட் அப்போ வந்து அடாப்ஷன் அப்படிங்கிறதுலாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அப்போது அதை வந்து ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. அந்த அந்த லவ் டு வேர்ட்ஸ் அண்ட் பாண்டிங்கில் ரொம்ப நல்லா நேச்சுரலாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அது.
அண்ட் இப்போ வந்து நம்ம ஒன் டிகேட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்னா நானே கண்ணு வச்சிடுறேன், சுத்தி போட்டுக்கணும்.
ஐயையோ கண்ணு வச்சுட்டு அந்த பிள்ளைய அடிக்கிறா.
இல்ல இல்ல நான் கண்ணு வச்சிடக்கூடாது, சுத்தி போட்டேன். ம்
சி it is like நான் இப்போ டென் இயர்ஸாக எங்களுக்கு எங்களுக்கு தெரியும், க்ளோஸ் தான், ஃபோனில் டச்சில் இருக்கேன். பட் எப்படின்னா she is not in Chennai இல்லையா, அவங்க வந்து டெல்லியில் இருக்கிறதுனால she is often like வருவாங்க போவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம எப்போ ஃப்ரீயாக இருக்கோம், நம்ம ஷூட்டிங்கில் மாட்டிக்கிறோமா அந்த மாதிரியும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மேக்ஸிமம் ஃபோன் டச்சில் தான் இருப்போம் நாங்கள் அந்த டென் இயர்ஸு. இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக தான் லைக் ஆஃபன் வீட்டுக்கு போகிறது அந்த மாதிரி. அண்ட் இப்போ இந்த ஒன் ஆர் டூ இயர்ஸ் தான் இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக இருக்குது. நீ சொன்ன மாதிரி திருஷ்டி பட்டுருமோ
படாது படாது படாது. ஆ எஸ் படாது. சண்டைகள் அது மாதிரிலாம் வந்திருக்கு. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் குள்ளனா அந்த ஒரு சண்டை ஏன் உங்களுக்கும் மேம்க்கும் இல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன இடத்துல அது மாதிரி.
யாருக்கு? எனக்கும் மேம்க்குமா? அடி பாவி,
ஏன்னா கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஷிப்னா சண்டை வரணும். சண்டை வந்தா ஃப்ரெண்ட்ஷிப் அப்பதான் இன்னும் கொஞ்சம் பாண்டிங் அதிகமாகும்.
ஆ அப்படி சொல்லி கறக்குற நீ என்ன?
அப்படி சொல்லி கறக்கல, அப்படிதான் இருக்கும்ன்ற.
சி இது எப்படின்னா, சி ஐ அண்ட் எனக்கு வந்து ஒரு பர்சனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். இப்போ என்னோட பர்சனல் லைஃப்பில் வந்து இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் மீட் பண்ணும்போது எனக்கு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால எனக்கு வந்து அந்த ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தது. அதே மாதிரி மேம்க்குமே வந்து ஈஸியாக ஒரு ஒருத்தவங்க பழகுறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ட்ரஸ்ட் வச்சிட மாட்டாங்க. ஸோ நம்ம இவ்வளோ வருஷமாக இருக்கிறதுனால இப்போ இப்போ தான் trust build up. Trust is not that easy to gain இல்லைங்களா? ஏன்னா இப்போ என்னென்னமோ நடக்குது, ஒரு நாள் பழகுனவங்கள என்னென்னமோ பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டிஸ்கஸ் வேணால் பண்ணியிருக்கோம். டிஸ்கஸ் எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இல்லை இது ஏதாவது ஐடியா கூட, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். திட்டு வாங்கினது எனக்கு அப்படி ஞாபகமே இல்லை. ஏன்னா ஷூட்டிங் நாங்கள் பண்ணோம்ல ஜீ தமிழில், அப்போ அந்த டைமில் வந்து ஒரு நாள் இவ்வளோ எபிசோட்ஸ் முடிக்கணும், சீக்கிரமா வா, டைம்க்கு வா, அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்களே தவிர எனக்கு திட்டு வாங்கின மாதிரி இல்லை. But what she expects is like ma'am கூப்பிட்றப்போ நம்ம இருக்கணுங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம அது எல்லா டைமும் இருக்க முடியாது. அதனால கொஞ்சம் கோபம், கோவம் இந்த சென்ஸ் அது ஒரு செல்ல கோபம். நான் நான் செ நான் சென்னை வந்திருக்கேன் வந்து பாரு, ஸோ that அந்த மாதிரி ஒரு ஒரு கோவம். நம்ம ஏதாவது ஷூட்டிங்கில் மாட்டிட்டோம், ஐயோ ஷூட்டிங்கில் மாட்டேன் நாளைக்கு உடனே வந்துடுறேன் அப்படிங்கும்போது, அப்போ இன்னைக்கு வர மாட்டியா, ஓகே ஃபைன் போ.
அந்த மாதிரி ஒரு இது பண்ணுவோம்ல, ஒரு சினுங்கல்தனமான ஒரு அந்த மாதிரி. எனக்கு தெரிஞ்சிடும் மேம் அப்செட்டாக இருக்காங்கன்னாலே எனக்கு தெரிஞ்சிடும், அவங்க கண்ணிலேயே தெரிஞ்சிடும் எனக்கு. ஸோ அப்போ ஓகே அவங்க வேற விஷயம், ஆக்சுவலி என் மேலே கோவம் இருக்காது, வேற விஷயமா எதனா கோவமா இருப்பாங்க, அப்போ நம்ம பேசக்கூடாதுங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். அந்த மாதிரி we we actually manage.
நீங்க சிம்ரன் மேம் கிட்ட கத்துக்கிட்ட ஒரு விஷயம், அவங்கள அட்மையர், அவங்களுக்கு நீங்க அட்மையர் ஆகி ஓகே what a quality இல்ல அந்த மாதிரி நீங்க நினைச்சு கத்துக்கிட்ட ஒரு விஷயம்.
அதான் ஃபஸ்ட்டு வந்து டான்ஸ், சின்ன வயசுலேருந்தே டான்ஸ், ஆக்டிங். எனக்கு இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மர் ஆகணும், எனக்கு நடிக்கவும் பயங்கரமாக செய்யணும், அதே மாதிரி டான்ஸும் பயங்கரமாக பண்ணணும். அப்போ தான் எனக்குள்ளே வந்து அந்த ஹீரோயின் ஆகணுங்கிற ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு சின்ன வயசுலேருந்தே அது இருந்தது. இப்போ இப்போ பார்க்கும்போது எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ப்ரெக்னென்சி ஆகி டெலிவரி ஆகும்போது மேம்க்கு ஆக்சுவலி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க எப்படி வந்து இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்காங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஸோ எனக்கு நான் ஒவ்வொரு டைமும் டவுன் ஆகும்போது, என்னோடய போஸ்ட் ப்ரெக்னென்சி டைமில் டவுன் ஆகும்போது I used to text her எப்படி பண்ணுறதுன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, you can come back, come on, you can do it, I know about you Anandhi, you can do it. அந்த ஒரு புஷ் தான் இல்லை, அதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லி டாக்ஸ் இருக்கும். எப்போவுமே பர்த்டேனா கால் பண்ணி திடீர்னு சர்ப்ரைஸாக விஷ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அவங்கக்கிட்ட punctual, she is very punctual and very fast and planning also. இப்போ ஒரு இடத்துக்கு போகணுன்னா கரெக்டாக நம்ம போகணும். என்ன சொல்கிறது, நம்ம நம்மளால் வந்து அந்த அந்த ஷூட் லேட் ஆகக்கூடாது, நம்மளால் நமக்கு எவ்வளோ பெஸ்ட்டு கொடுக்க முடியுமோ நான் அவ்வளோ தூரம் கோஆப்ரேட் பண்ணி பண்ணுவாங்க. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் சான்ஸே இல்லை. இதெல்லாம் நான் அவங்ககிட்ட அவங்ககிட்ட க கற்றுக்கிறது தான் நம்ம இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
யா யா ட்ரூ. அதே எல்லாருமே வந்து அப்ப இருந்த அந்த ஒரு ஆக்ட்ரஸோட இடத்த ஃபுல்ஃபில் பண்ண இப்பவும் யாராலையும் முடியல நம்மளோட ஃபேன்ஸ்னால.
ஆ யாராலே முடியாது.
ஆமா, அவங்க கிட்ட
There is only one Simran, there is no one else.
And வந்து சிம்ரன் மேமோட சிஸ்டர் மோனல், அவங்க அவங்களோட இறந்தனால அவங்க ஒரு ஒரு வருஷமுமே கண்டினியூவா அந்த ஒரு ரிமெம்பரன்ஸ் ஸ்டோரி அதெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட அவங்களோட சிஸ்டர் பத்தி ஷேர் பண்ணியிருக்காங்களா? எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்திருக்கும் இல்லையா? ஏன்னா almost twenty plus years years ஆயிடுச்சு மோனல் நம்மளெல்லாம் விட்டு போய். ஸோ அதோட மெமரிஸ் பத்தி அவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா?
நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. Because எனக்கு இப்போ மேம் கூட இருக்கிறது ஒரு சிஸ்டர் பாண்டிங் தான். ஸோ நான் எப்போவுமே சொல்லுவேன் டி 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 அப்படின்னு சொல்லுவேன். ஸோ என்னதான் நம்ம வாய் வார்த்தையில் சொன்னாலும் நம்ம ரத்த பந்தம் கிடையாது. ஸோ எனக்கு அது அந்த மாதிரி டைமில் எனக்கு கஷ்டமாக இருக்கும். எனக்கு I don't know, எனக்கு இந்த மாதிரி டைமில் எப்படி பேசணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ நான் சைலண்ட் ஆகிடுவேன். பட் நான் கேட்பேன் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்போது எப்படி என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு அதுதான், அவங்க ஏன் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற கோபம் தான் அவங்களுக்கு. இவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு போயிட்டாங்களே, அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன், ரொம்ப பீக்கில் வந்துட்டு இருந்தாங்க அப்போது. அவங்க சாங்ஸ் எல்லாம் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருந்த டைமில் வேறு யாருக்கா வேறு யாருக்கும் ஒரு தேர்ட் பர்சனுக்காக அவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. பட் அப்போது நிறைய வதந்திகள்லாம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி இவங்க பிஸி, இவங்க போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி. பட் ஒரு கூட சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்தவங்க அது எப்படி இருக்கும் அவங்களுக்கு, அந்த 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 ஒரு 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 இடத்துல எப்படி பார்க்க முடியும்? அது நம்ம வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு மேபி ஈஸியாக இருக்கலாம், போக முடியாது இல்லை அவங்களால முடியல. She cannot take it இல்லை, உடஞ்சி போயிடுவாங்கல்ல, அவங்களால முடியல அந்த மாதிரி பார்க்கறதுக்கு. அது எனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. But she is emotionally very strong. Yeah, அவ்வளோ சீக்கிரம் அவங்க அழுது பார்க்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம் அவங்க கோவப்பட்டு பார்க்க முடியாது. She is very sweet, touch wood. She is very strong. இப்போ நான்லாம் கூட ஏதாவது ஒன்று ஹர்ட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு பலபலான்னு தண்ணி வந்துடும் எனக்கு. நானே ரொம்ப ட்ரை பண்ணுவேன், ஐயோ இப்படிலாம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறேன், ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் தான் கம்மி பண்ணியிருக்கேன், ரொம்ப பண்ண முடியல. ஆனால் அவங்க பயங்கரமாக அவங்களோட என்ன சொல்ற ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோவா வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. பட் உள்ள உள்ள ஃபீல் இருக்கும் அவங்களுக்கு.
ஏன்னா இப்போ வந்து நம்ம ஷைன் ஆகியிருக்கோம், நம்ம நல்லா வந்திருக்கோம்னா அதை செதுக்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் வந்து இருந்திருக்கும் இல்லையா? அதுதான் அவங்களுமே அவங்களுக்குமே இருந்திருக்கும். அண்ட் அவங்களுக்குள்ள இந்த சிஸ்டர்ஸ் பாண்டிங் பற்றிலாம் சொல்லியிருக்காங்களா மோனல், சிம்ரன் மேம் அவங்களுக்குள்ள இருக்க
பாண்டிங் வந்து ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்க ஸ்டைல் பண்ணுறது, ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணுறது, மேக்கப் பண்ணுறது, அதெல்லாம் வந்து அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்கள பார்த்து தான் இவங்க பண்ணுவாங்க அப்படின்லாம் நிறையா சொல்லியிருக்காங்க. சின்ன வயசில் அவங்க மோனல் பார்த்து தான் சிம்ரன் மேம் பண்ணியிருக்காங்கலாம் நிறையா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த இந்த மேட்ரு நம்ம பேசுகிறோம்ல, அவங்க இறந்ததுக்கப்புறமா அந்த இது வந்ததுக்கப்புறம் நானே கொஞ்சம் சைலண்ட் ஆகிடுவேன். அதுக்கப்புறம் சரி அவங்கள பற்றி கேட்கக்கூடாது, ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதனால நான் அவங்கள பற்றி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுவேன்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annammal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.